யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே. ஆழ்வார்கள் வலம் வந்த சோளிங்கமே அடியவர் வலம் வர தருவாய பயமே. அழகிய வெண்பிடரி முகிலென அசைந்திட மஞ்சள் இரு சுடர் புருவம் எழிலாக தீயாய் ஒளிர்ந்திடும் அருள் விழிகள் குளிர் மதி நகை சிந்தும் திருவதனம். யோக நரசிம்மனே ராஜயோகம் தருபவனே சிம்மனே யோக நரசிம்மனே.
ஸ்ரீசைலேஷதயா பாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திர பிரபணம் வந்தே ரம்மஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம்.
தேவராஜ பஞ்சகம். நம் திருக்கச்சி நம்பிகள் காஞ்சி சென்று தேவராஜ அஷ்டகத்தை சமர்ப்பித்தார். நம் சுவாமி தொட்டையாச்சாரியாரோ தாம் இருக்கும் இடத்திலேயே திருக்கச்சி நம்பி அவதரித்த 530 வருடங்கள் கழித்து தேவாதிராஜனை கடிகாச்சல கஷேத்திரத்தில் பிரம்ம தீர்த்த கரையில் வரவழைத்து தேவராஜ பஞ்சகத்தை சமர்ப்பித்தார். வையம் கண்ட கச்சி திருநாள் என்று பிரசித்தமான கருட சேவையை நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் சேவிப்பது வழக்கம். ஒரு வருடம் திருமேனி பாங்கில்லாத நிலையில் தக்கான்குளக்கரையில் அனுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு ஸ்ரீ காந்தி வரதராஜனை 5 ஸ்லோகங்கள் மூலம் துதித்து தம் ஆற்றாமையை வெளியிட்டார். அதன் வாயிலாக உருவானதுதான் இந்த தேவராஜ பஞ்சகம். சுவாமியது பக்தி பரவசத்தால் தேவாதிராஜன் ஸ்வதையேவ கருடாரூடராய் சேவை தந்தருள கசிந்த நெஞ்சினராய் கண்ணீர் தழும்ப நம் சுவாமி தன் நத்தியூரார் கழலிணைக்கு பூண்டவன் அன்புடையவரானார். 2ஆவது ஸ்லோகம். முக்தாத பத்ர யுகலோபய சாமராந்தகா வித்யோதமான வினதா தனயா திருடம் பக்தாபயப்பிரத கராம்புஜம் அம்புஜாக்ஷம் நித்யம் நமாமி வரதம் ரமணீய வேஷம். இந்த ஸ்லோகத்தினுடைய சிறிய விளக்கத்தை இப்போ அனுபவிக்க போறோம். இரண்டு முத்துக்குடைகள் உடனும் இரண்டு சாமரங்களுடனும் பெரிய திருவடியின் மீது அமர்ந்து அடியவர்களுக்கு அபயமளிக்கும் திருக்கை தாமரையுடன் விளங்கும் அழகான வரதனை எப்போதும் வணங்குகின்றேன் என்பதுதான் இந்த இரண்டாவது ஸ்லோகத்தின் சிறிய விளக்கம் நம் ஆச்சாரியன் அருளி செய்தது. இந்த ஸ்லோகத்தை சிறிது விளக்கமாக பார்க்க போறோம். முதல் ஸ்லோகத்துல கூறியபடி வெண்கொற்ற குடை, சாமரம் இவை இரண்டின் சேர்த்தியாலான பிரபாகம், அதாவது அந்த வரதனது பேரழகு இந்த காஞ்சிபுரத்திற்கு தனித்து அமைந்த சிறப்பாகும் அப்படின்னு சுவாமி சாதிச்சார். மேலும் வினதாசூத வாகனுடை என்ற பிற்காலத்தில் தோன்றிய மகானான ஸ்ரீ தியாக பிரம்மமும் இந்த கருடோத்சவத்தில் ஈடுபட்டு கீர்த்தனம் பாடியது மிகவும் பிரசித்தம். பக்தாபயப்பிரத கராம்புஜம் என்றது வரதா என்ற சொல்லுக்கு பொருள் உரைப்பது போலாகும். அஞ்சின நீ என்னையடை என்றார் வந்தார் என்றார் ஸ்ரீ வேதாந்த தேசிகன். இம்மாதிரியான அபயப்பிரதானம் எம்பெருமானை தவிர மற்றையோர் கொடுக்க முடியாது. எம்பெருமான் திருவடி நிழல் தவிர மற்ற யாவையும் பயஸ்தானமாகும் அப்படின்ட்டு இவ்விடத்தில் சாதிச்சிருக்கார். அடுத்து அம்புஜாக்ஷம் தஸ்ய யதா கப்யாசம் புண்டரீகம் ஏவம் அஷினி என்று சாந்தியோக்தியத்தில் தெரிவித்தபடி புண்டரீகாட்சியான இவனே பரமாத்மா என்பதை விளக்க நம் சுவாமி தொட்டையாச்சாரியார் இவ்வாறு அருளியுள்ளார். அடுத்தது ரமணீய வேஷம். மேலும் நம் ஆச்சாரியன் ஆணை பரிதேரின் மேல் அழகர் வந்தார் என்றபடி கொள்ளையழகு பொருந்திய பறவையேறும் பரம்புடன் அன்றோ இவன் என்று சாதித்திருக்கிறார். இதற்கு சான்று தொட்டையாச்சார் சேவை. இந்த ஐதீகம் இன்றும் காஞ்சிபுரத்தில் தேவப்பெருமாள் திரு வைகாசி பிரம்மோற்சவம் மூன்றாம் நாள் அருணோதய காலத்தில் கருட வாகனத்தில் ஏறி பவனி எழுந்தருளும் போது கோபுர வாசலில் சிறிது தாமதித்து நின்று சோழசிம்மபுரம் ஸ்ரீ தொட்டையாச்சார் சுவாமிக்கு சேவை சாதிப்பதாய் கற்பூர ஆரத்தி நடந்து வருவது லோக பிரசித்தம். சோழசிம்மபுரம் தக்கான்குளக்கரையில் தேவப்பெருமாள் கருட வாகன ரூடராய் சேவை சாதிப்பது இன்றும் காணலாம்.
வாதூல ஸ்ரீனிவாசார்ய தனயம் வினயாதிகம் பிரக்ஞாநிதிம் பிரபத்யேகம் ஸ்ரீனிவாச மகாகுரும்.
சண்டமாருத வேதாந்த விஜயாதி ஸ்வசோக்துபிஹி வேதாந்த ரட்சகாயாத் மகாச்சார்யாய மங்களம்.